சோழனுக்கு நிலா பேசுனாங்க அப்படின்னா சோழனை கல்யாணம் பண்ணியிருக்காங்க நிலா. அதே மாதிரி பாண்டியனுக்கு நம்ம வானதி பேசுனாங்க அப்படின்னா பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க வானதி. ஆனால் இந்த வீட்டுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லாமல் ஐயனார் குடும்பத்துக்கும் ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சதுமே ஓடி வந்து உதவி பண்ணாங்க கார்த்திகா. இந்த மூணு பொண்ணுங்களும் சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை தீர்த்தே வச்சுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதனால் நம்ம சோழனுக்கு நிலாவை பார்க்கும்போது ஒரு ஏஞ்சல் மாதிரி இருக்கிறாங்க. அதே தான் நம்ம வானதியும். பாண்டியன் பார்க்கும்போது அவங்க வானத்துல இருந்து இறங்கி வந்த ஏஞ்சல் மாதிரி தான் அவங்களுக்கு தெரியுதாங்க. நம்ம சேரன் அண்ணாவுக்கோ கார்த்திகா ஒரு ஆபத் பாண்டவனா தெரியுறாங்க. பாண்டியன் கண்ணுலையும் சோழன் கண்ணுலையும் ஒரு காதல் தெரிஞ்சாலுமே நம்ம சேரண்ணன் எந்த ஒரு லிமிட்டில் அவங்கக்கிட்ட பேசணுங்கிறது நல்லாவே தெரிஞ்சு தான் அவங்க பார்வையே இருந்தது. அதனால் கார்த்திகாவும் அதை புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போன கோமதி, அடியே உனக்கு அறிவே கிடையாதா? நான் தான் அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு நீ போய் உதவி பண்ணி காப்பாற்றிக்கிட்டு இருக்கிற. உன்னையெல்லாம் நாங்கள் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? அவனுக்காக சொந்த அம்மாவையும் மாமாவையும் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க சபை முன்னாடி, அடுத்தவங்க முன்னாடி எங்களை விட்டு கொடுத்து பேசுகிற, ஆனால் அந்த வீட்டை யாருமே பேச விட மாட்டேங்கிற. நீ என்ன தாண்டி நினச்சிக்கிட்டு இருக்கிற? அதான் உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுல, வந்தியா வீட்டோட இரண்டு நாள் இருந்தியா, கிளம்பி போக வேண்டியதானே. இப்போ எதுக்குடி நீ இந்த பிரச்சனையை கேட்ட உடனே வேகமாக ஓடுன? இதை பார் கார்த்திகா, நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணு மனசில் எதுவுமே இல்லைனாலுமே நீ அங்கே போய் வந்து வச்சேன்னா மற்ற யாரும் பார்க்குறவங்க சந்தேகப்பட தான் செய்வாங்க. அம்மா, உங்களை மாதிரி கீழ்த்தனமானவங்க மட்டும்தான் அப்படி நினைப்பாங்க. ஆனால் நான் என் மாமா மேலே வச்சிருக்கிற பாசம் எனக்கு தெரியும். எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுங்கிறது என்னை விட மாமாவுக்கு நல்லாவே தெரியும். நானே சேரன் மாமா கிட்ட பேசணும்னு நினச்சாலும் சேரன் மாமா என்கிட்ட பேசவே பேசாது. நான் ஊரில் இருக்கும்போதே நிறைய தடவை சேரன் மாமாவுக்கு ஃபோன் போட்டிருக்கேன். ஆனால் மாமா ஒரு தடவை கூட எடுத்து பேசுனதே கிடையாது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, அடி பாவி, வாழ்க்கையை கெடுத்துட்டு நிற்காத. நீ இந்த மாதிரிலாம் பண்ணனா உன் புருஷனுக்கு சந்தேகம்னு ஒன்று வந்துடுச்சுன்னு வச்சுக்கோயே, உன் வாழ்க்கையே சீரழிஞ்சிருண்டி. ஏண்டி நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற? இதை பாரு கார்த்திகா, நீ இனிமேலாச்சும் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோ. இந்த மாதிரிலாம் நீ அங்கே போய் பேசுறது இல்லைன்னா நீ ஃபோன் போட்டு பேசுறது இதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டில் வேற யாராவது பார்த்தா கூட அதை சந்தேக பார்வையில் தான் பார்ப்பாங்க. இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அதுபடி நடந்துக்கோன்னு ரொம்பவே அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்படி கார்த்திகாவும் அவங்க அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்க அதே சமயம் அப்போ கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் சதீஷ் உள்ளே வராங்க. என்ன அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசுறது வெளியே வரைக்கும் கேட்குது, அப்படி என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு கோமதியுமே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, எப்போதும் அம்மா பிள்ளைக்கு உள்ளது தானே, அதே மாதிரி சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. கார்த்திகாவும் சதீஷும் உள்ளே போனதுக்கப்புறம் கார்த்திகாவோட அம்மா அவங்க அண்ணன்கிட்ட சொல்கிறாங்க, அண்ணே, இவ இருக்கிற ரெண்டு நாள்லையும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்குது. வீட்டில் இவ ஒழுங்கா இருப்பாளானே தெரியலனே. நம்ம நாலு கண்ணுமே இவளை தான் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. இவளை தயவு செஞ்சு கொஞ்சம் இன்னுமே நல்லா கண்காணிச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு கெஞ்சாத குறைய கேட்குறாங்க. இங்கே சேரன் நிலா கிட்ட சொல்கிறாங்க, எப்பா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குல்ல, அதனால் நீ வேலைக்கு போகும்போது இனிமேல் தனியாக போகாத. உன் கூட பல்லவன் இல்லைன்னா பாண்டியன் இல்லைன்னா சோழன், நாங்கள் நாலு பேரில் யாராவது மாற்றி மாற்றி உன்னைய வந்து விட்டுட்டு போகிறோம். வெளியிலேருந்து வரும்போது கூட நாங்கள் வந்து உன்னைய கூட்டிகிட்டு வரோன்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது நிலாவுக்கு பிடிக்காத மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே சேரனன் சொல்கிறாங்களேங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட சோழன், அண்ணே நீ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற? ஊர்க்காரங்க நாலு பேர் நாலு விதமாக பேச தான் செய்வாங்க. அதுக்காக நம்ம வாழ்க்கை முறையை நம்ம மாற்றிக்கிடக்கூடாது. இதில் என்ன இருக்குது? நிலா இங்கே வந்ததே சுதந்திரமாக இருக்கிறதுக்காக மட்டும்தான். அவங்க தனியாக போயிட்டு வரணும்னு தான் அவங்க எப்போதுமே ஆசைப்படுவாங்க. நாம தான் அவளை இங்கே கூட்டிகிட்டு வந்து நீ தனியாகவே போயிட்டு வரணும், தனியாக உங்களுக்கு பைக் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவங்கள தனியாகவே நம்ம சுதந்திரமாக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சுதந்திரத்தை கொடுத்துட்டு நீயாவே அதை இப்போ பிடுங்கிக்கிடுற மாதிரி இருக்குது. வேண்டானே, அவங்க தனியாக போயிட்டு தனியாக வரட்டும். அதே மாதிரி சோழன் நிலா கிட்ட கேட்குறாங்க, ஏங்க உங்களுக்கு நாங்கள் யாராவது கொண்டு போய் விட்டால் ஓகேவா, இல்லை நீங்கள் தனியாக போய்க்கிடுவீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவுமே இல்லை நான் தனியாகவே போயிட்டு வந்துடுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்க. பாத்தியானே, நான் தான் சொன்னேன்ல அவங்களுக்கு தனியாக போகிறது தான் பிடிக்கும், அவங்க தனியாகவே போயிட்டு வரட்டும். இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் அதான் நம்ம நாலு பேர் இருக்கோம்ல, நாம் பார்த்துக்கலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனும், ஆமாண்ணே அது ஏன் அவங்களுக்கு நம்ம ஒரு பாடிகார்டு மாதிரி போனால் அதையுமே ஏதாவது பேச தான் செய்வாங்க, வேண்டானே பார்த்துக்கலாம், பிரச்சனை வந்தால் நம்ம நாலு பேர் இருக்கோம்ல அப்படின்னு சப்போர்ட் பண்ணுறாங்க. சேரணன் பேசும்போது நிலா அமைதியாக கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் சோழன் தான் நிலாவுக்கு இதுதான் பிடிக்கும், அதே மாதிரி அவங்கள சுதந்திரமாக இருக்க விடணும், பொண்ணுங்க தனியாக வண்டி கற்றுக்கணும் அப்படின்னு எல்லா விஷயமுமே நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க. இதை பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது சோழனை நினச்சி. சோழன் தன்னை பார்க்காத போது நிலா சோழனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க கண்ணெடுக்காம. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் பின் வழியா எப்போதும் போல கார்த்திகா வராங்க. இதை பார்த்த சேரனன் ரொம்பவே பயப்படுறாங்க. கார்த்திகா, நீ எதுக்கு இப்போ இங்கே வந்த? உன் மாப்பிள்ளை கூட நீ முன்வாசல் வழியாவே வரலாமே, எதுக்கு நீ இந்த மாதிரி தனியாக மறுபடியும் பின்வாசல் வழியாக வர? இதை பார்த்தா யாராவது தப்பாக நினைப்பாங்க கார்த்திகா, தயவு செஞ்சு இனிமேல் இப்படி வராத, அதான் நமக்கு நல்லதுங்கிறத சொல்கிறாங்க. எனக்கு இப்படி வந்தே பழகிடுச்சு மாமா, நான் காலையில் தான் ஊர்ல இருந்து வந்தேன், சும்மா அம்மா வீட்டில் ரெண்டு நாள் இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அப்புறம்தான் உங்களை பார்க்கலான்னு நினைக்கும் போது தான் கரெக்டாக உங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருந்தது. அதை பார்த்துட்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியல மாமா, அதான் நான் வந்து சண்டை போட்டேன். உங்களுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சேரணனுமே கொஞ்சம் பயந்த மாதிரியே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன், பாண்டியன், பல்லவன் மூணு பேருமே தூரத்துல இருந்து பார்க்குறாங்க சேரனும் கார்த்திகாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத.
இது என்னமோ நமக்கு சரியாக படலையடா, இப்போந்தான் ஒரு பிரச்சனை முடிஞ்சது, இது வேற ஏதாவது ஏழரையை கூட்டிகிட்டு வர போகுது, ஏற்கனவே கார்த்திகா வந்தாலே ஏழரையாக தான் நடக்கும், இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு சொல்லி தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திகா சேரண்ணன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் என் ஃபோன் போட்டாலே ஏன் மாமா நீங்கள் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க, அட்லீஸ்ட் எடுத்து எப்படி இருக்க என்ன ஏதுனாவது நீங்கள் பேசலாம்ல, மற்ற எதுவும் பேசணும்னு யாருமே எதிர்பார்க்கல, நார்மலாக எப்போதும் போல் நம்ம ஒரு சொந்தக்காரங்களாவது பேசலாம்ல, நீங்கள் ஏன் சும்மா கூட பேச மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரணனுமே கொஞ்சம் கோபத்தோட இனிமேல் கார்த்திகா இங்கே வர்றது நல்லதாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நீ வீட்டுக்கு போ கார்த்திகான்னு சொல்கிறாங்க. ஏன்னா நிலா சோழன் எல்லாருமே சேர்ந்து நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கோபமாக பேசினாதான் கார்த்திகா அவங்கள விட்டு தூரமாக போவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் சேரணன் ரொம்பவே கோபமாக பேசுகிறாங்க. சேரணன் என்ன மனநிலைமையில இருக்கிறாங்கங்கிறது கொஞ்சமும் தெரியாமல் கார்த்திகா எப்போதும் போல் நார்மலாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுவும் சேரணனை தொட்டு தொட்டு பேசுகிறாங்க. அதே நேரம் இந்த பக்கம் சதீஷ் வீட்டில் கார்த்திகா இல்லைன்னு தெரிஞ்சதுமே கார்த்திகாவை எங்கன்னு சொல்லி கோமதி கிட்ட கேட்குறாங்க. கார்த்திகாவை வீட்டை சுற்றி எங்கேயுமே இல்லைன்ன உடனே ஒருவேளை அவங்க மாமா வீட்டுக்கு தான் போயிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு சதீஷுமே சேரண்ணா வீட்டுக்கு தான் வர்றாங்க. இங்கே கார்த்திகாவுமே சேரண்ணங்கிட்ட ரொம்பவே உரிமை எடுத்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்கு எனக்கு ஃபோன் போடலை, நீங்கள் எதுக்காக என்கிட்ட பேசலை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா பேசுங்கங்கிற மாதிரி தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சேரண்ணனுக்கு பொறுமை போய் கார்த்திகா சொல்கிறத கேளு, வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியுமே கார்த்திகா அடம் பிடிச்சிட்டு நான் போக மாட்டேன்னு நிற்கிறாங்க. கோபத்தில் கார்த்திகாவோட கன்னத்தில் சேரண்ணன் பலார்னு ஒரு அறை விடுறாங்க. அதே நேரம் நம்ம கார்த்திகாவை தேடி வந்த சதீஷுமே இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. என்னோட மனைவியை இவர் ஏன் அடிக்கிறாருன்னு சொல்லிட்டு கோபமாகவும் பார்க்குறாரு. கார்த்திகா என்னதான் வெகுளித்தனமா சேரன் கிட்ட கல்யாணத்துக்கு அப்புறம் பழகுனாலுமே அது ஒரு கட்டத்துக்கு மேல சேரண்ணனுக்கு வலியை தான் தருது. ஏன்னா தன்னோட காதலி கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம கிட்ட பேசும்போதும் அந்த காதலியை கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பார்க்கும்போதும் அது நம்ம சேரன் அண்ணாவுக்கு தான் ரொம்ப வருத்தத்தை தருது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க.